வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தி ஆகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கருவில் சிசு சிதைவு சீரழிக்கும் மாட்சிமை பொருந்திய மானுட வாழ்வு. கருவில் சிசு சிதைவு சீரழிக்கும் மாட்சிமை பொருந்திய மானுட வாழ்வு என்று ஒரு புதுக்குறள். பெண் கருவை கலைப்பதால் அல்லது சிதைப்பதால் இந்த சமுதாயத்தில் மாபெரும் சீரழிவு உருவாகும். இருபாலாரும் ஆண் பெண் சரிசமமாக இயற்கை நமக்கு தருகிறது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு பெண் சிசுவை கலைக்காமல் பெற்றெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு ஆணுக்கு தகுந்த வரன் கிடைக்கப்பெற்று நன்கு வாழ்வர். இல்லையெனில் பொருந்தாத பெண்ணை திருமணம் செய்து அல்லல்படும் வாழ்க்கை அமையும். ஆண் அதிகமாகவும் பெண் குறைவாகவும் இருந்தால் இது போன்ற நிலைமை தான் உருவாகும். இதனால் சமுதாயம் மேன்மை பெறாது. இது எப்படி என்று சொன்னால், சிலர் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை இன்றும் பெண்ணுடைய சிசுவை அந்த பெண் கஷ்டப்படுவார் என்று கூறி, அல்லது நமக்கு பெண் குழந்தை வேண்டாம் என்று நினைத்து அந்த கருவை கலைக்கின்றார்கள். அவ்வாறு கலைப்பதால் ஒரு ஆண்மகனுக்குரிய அந்த பெண் இறந்து போகிறாள், அந்த பெண் இல்லாமல் போகிறாள். அவ்வாறு ஆகின்ற சமயத்தில் அந்த பையன் வளர்ந்து பெரிய ஆளாகும் பொழுது அவனுக்குண்டான ம பெண் மறுத்து மரித்து போனமையால் அவன் பொய் சொல்லி அல்லது வேறொரு பொய்யான ஜாதகத்தை கொடுத்து பெண் பார்த்து பொருத்தமுள்ளதாக கூறி திருமணம் செய்து கொண்டு அல்லல் படுமையான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இது இன்று நிறைய சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பெண் சிசுவை கருவில் கலைக்கக்கூடாது. பொதுவாக எந்த ஒரு சிசுவையும் கலைக்கக்கூடாது. அவ்வாறு கலைக்காமல் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவியர் இது முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். சிலர் சிறிது நாள் கழித்து நாம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தில் கருவை கலைக்கின்றார்கள். அவ்வாறு கலைப்பது மாபெரும் தவறு. அவ்வாறு கலைப்பதற்கு நீ கலைத்தால் இந்த சமுதாயத்தில் மிக சிரமமான சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் அவ்வாறு செய்யாமல் கிடைக்கின்ற குழந்தையை பெற்றெடுத்து கொள்ளுதல் வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தை நல்ல குழந்தையாகவும் பிறக்கும். நீங்கள் நல்ல குழந்தை பிறக்கின்ற சமயத்தில் அதை கலைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அடுத்த நல்ல குழந்தை உங்களுக்கு கிடைக்கும் என்பது சொல்வதற்கு எந்த விதத்திலும் ஊர்ஜிதம் கிடையாது. ஆகையால் இதனை கருத்தில் கொண்டு நீங்கள் இதனை செயல்பட வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். சமுதாயம் மேன்மையடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய பெண் குழந்தைகளை கலைக்காமல் பெற்றெடுத்திருந்தால்தான் சமுதாயம் மேன்மை பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.